குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு பக்திமயமான நாளில் பத்தாம் சைவ திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் பற்றி பாடல்களும் விளக்கமும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு சிறிய முயற்சிங்க. திருமூலர் மொத்தம் மூணாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த புக்கில் மூணாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாடல்கள் இருக்கு. மூன்று பகுதிகளாக பிரித்து கொடுத்துருக்காங்க. முதல் பகுதியில் எட்நூத்தி எண்பத்தி மூணு பாடல்கள் இருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். திருச்சிற்றம்பலம். விநாயகர் காப்பு. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்நூல் இனிது முடிய விநாயகர் வழிபாடுங்க. விநாயக பெருமான் ஐந்து கைகளை உடையவர், யானையின் முகத்தை உடையவர், இளம்பிறை சந்திரனை போன்ற தந்தத்தை உடையவர், சிவபெருமானின் மகன், ஞான சிகரமாய் விளங்குபவர். இத்தகைய அப்பெருமானை மனதுள் வைத்து அப்பெருமானின் திருவடிகளை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாடல் ஒன்று. கடவுள் வாழ்த்து. ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழு உம்பர் சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து எட்டே. அவன் இன்னருள் இரண்டு அப்படின்னா அவன், சிவன், சக்தி என இரண்டு. மூன்று அப்படின்னா ஆன்மா, நான்கு அப்படின்னா வேதங்கள் நான்கு, ஆறு அப்படின்னா மேல் சொல்லப்பட்டவை இல்லாமல் வண்ணம், பதம், மந்திரம், கலை, புவனம், தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏழு உம்பர் சென்றனன் அப்படின்னா ஏழு உலகத்தை கடந்தவன் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளான சிவபெருமானே இனிய சக்தியுடன் இரண்டாய் இருக்கிறார். நான்முகன், திருமால், ருத்திரன் என்ற மூன்று நிலைகளிலும் நிற்கிறார். அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கையும் உணர்ந்தவர். மெய்வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து பொறிகளையும் வென்றவர். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை ஆகிய ஆறு ஆதாரங்களில் விரிந்தவர். அதற்கு மேல் ஏழாவது இடமான சகஸ்ர தலத்தில் விளங்குபவர். நிலம், நீர், காற்று, தீ, வான், கதிரவன், சந்திரன், ஆன்மா என்னும் எட்டு பொருள்களையும் உணர்ந்து அவற்றில் கலந்து விளங்குபவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் இரண்டு. கூற்றுதைத்தான் போற்றிசைத்து இன்னுயிர் மன்னும் புனிதனை நாள் திசைக்கும் நல்ல மாதுக்கும் நாதனை மேல் திசைக்குள் தென் திசைக்கு ஒரு வேந்தனாம் கூற்று உதைத்தானை யான் கூறுகின்றேனே. கூற்று உதைத்தல் அப்படின்னா இருளை போக்குதல். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு என்னும் இத்திசைகளை தலையின் முன், பின், வலம், இடம் என்று கொள்ள வேண்டும். யோகிக்கு தலையின் பின்புறம் மேற்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இனிமையான உயிரிலே பொருந்தியிருக்கும் தூயவனாகவும் நான்கு திசைகளுக்கும் பராசக்திக்கும் தலைவனாகவும் மேல் சொல்லப்பட்ட திசைகளுள் தெற்கு திசைக்குரிய யமனை உதைத்தவனாகவும் அவ்விறைவனை புகழ்ந்து நான் பாடுகிறேன். உயிரில் பொருந்தி இருளை போக்கும் இறைவனை வணங்கி போற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் மூன்று. இறைவன் விளங்கும் திறன். ஒக்க நின்றானை உலப்பு இலி தேவர்கள் நக்கன் என்று ஏத்திடும் நாதனை நாள்தோறும் பக்கம் நின்றார் அறியாத பரமனை புக்கு நின்று உன்னியான் போற்றி செய்வேனே. உலப்பிலி அப்படின்னா அழிவற்றவன், ஒக்க நிற்றல் அப்படின்னா உயிர்களுடன் கலந்து நிற்றல், பக்கம் நின்றார் அறியாத பரமன் அப்படின்னா முக்தி பெற்றவர்களும் அறியாத இறைவன் அப்படின்னு அர்த்தம். நக்கன் அப்படின்னா ஆடையற்றவன், புக்கு நின்று அப்படின்னா அணுகி நின்று, அதாவது இறைவனின் அருளில் அடங்கி நின்று அப்படின்னு அர்த்தம். உடனாய் நிற்பவன், அழிவற்ற தேவர்கள், ஆடையற்றவன் என பரவும் தலைவன், பக்கத்தில் உள்ள திருமால் முதலிய தேவர்கள் அறிய முடியாத மேலானவன். இத்தகைய இறைவனை நான் அணுகி நின்று நாள்தோறும் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் நான்கு. இறைவனை வணங்கி அறியாமை நீங்க பெற்றேன். அகல் இடத்தார் மெய்யை அண்டத்து வித்தை புகழ் இடத்து என்றனை போதவிட்டானை பகல் இடத்தும் இரவும் பணிந்து ஏத்தி இகல் இடத்தே இருள் நீங்கி நின்றேனே. வான் உலகத்துக்கு காரணமானவன் இறைவன், அதனால் அண்டத்து வித்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. புகலிடம் அப்படின்னா அடைக்கலமான இடம், பொதிந்து வைத்த இடம் அப்படின்னு சொல்லலாம். இறைவனை வழிபாடு செய்வதன் மூலமாக அறியாமை நீங்கும் அப்படின்னு அர்த்தம். அகன்ற சீவர்களுக்கு மெய்ப்பொருள் ஆனவன், வான் உலகத்துக்கு வித்து போன்றவன், அடைக்கலமான இடத்திலே என்னை செல்லவிட்டவன். இத்தகு இயல்பு வாய்ந்த இறைவனை பகலிலும் இரவிலும் வணங்கி துதித்து மாறுபாடு உடைய இவ்வுலகில் நான் அறியாமை நீங்க பெற்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் ஐந்து. சிவபெருமானை போன்ற தெய்வம் இல்லை, சிவனொடக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யாவரும் இல்லை, புவனங்கடந்தன்று பொன் ஒளி மின்னும் தவண சடைமுடி தாமரையானே. தாமரை அப்படின்னா தாவும் மான் அப்படின்னும் அர்த்தம். கடந்த அன்று அப்படின்னா வேறாய் நின்று படைத்தலும் அழித்தலும் செய்த காலத்தில் அப்படின்னு அர்த்தம். புவனம் அப்படின்னா உடல், உலகம் அப்படின்னு சொல்லலாம். தவனம் அப்படின்னா அக்னி, அதாவது சிவந்த நிறம். தனக்கு ஓர் உவமை இல்லாத சிவபெருமான் சகஸ்ர தலத்தில் விளங்குபவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவபெருமானை விட சிறப்பான தெய்வம் உலகில் எங்கு தேடினும் இல்லை. இனி அப்பெருமானுக்கு உவமையாய் கூறத்தக்கவர் எவரும் இல்லை. அப்பெருமான் அண்டத்தை கடந்து நின்று பொன்போல் ஒளிர்ந்து விளங்குபவர். செந்நிறமான மேல்நோக்கிய சகஸ்ர தல தாமரையில் விளங்குபவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஆறாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.